Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேல் என்னோடய வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னடா சோஃபாவே காமிச்சிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து எங்களது சோஃபா வந்து கவர் வந்து இன்றைக்கி வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். அதோட வீடியோ தான் இது. எங்களுக்கு வந்து அஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி சோஃபா த மரத்தில் வந்து செஞ்சு தனியாக குஷன் போட்டு செட் பண்ணது தான். இது வந்து நாங்களே மரம் வாங்கி நாங்கள் ஆள் விட்டு தான் செஞ்சுருந்தோம். இந்த கவர் பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. வாங்கி ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதனால் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இதுவுமே வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். இப்போ ஆர்டர் போட்டிருக்கேன். அது எப்படின்னு பார்க்கலாங்களா?
நான் பார்த்தீங்கன்னா sofacover ஒன்று வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாள் ஆச்சு. நான் சரி வீடியோவில் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓப்பனே பண்ணல. இன்றைக்கி அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்களா? இது வந்து எங்களது ஃபைவ் சீட்டர் சோஃபா தான். அதுக்கு தான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் போட்டேன். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஐயோ, இது என்ன இந்த கலரில் இருக்குது?
நான் பிளாக் அண்ட் ஒயிட்டெல்லாம் போட்டேன். என்னுடைய மொபைலில் தானே போட்டேன். ஆஹா, எந்த கலர் வேண்டாம்னு சொன்னோமோ அந்த கலரவே அனுப்பி விட்ருக்கானே.
ஐயோ, நாங்கள் எப்போவுமே எங்கள் சோஃபாவுக்கு பார்த்தீங்கன்னா பிளாக்கு ப்ரௌனே தான் வாங்கிட்டு இருந்தோம். இந்த டைம் தான் ஒன்று சேஞ்ச் பண்ணி பிளாக் அண்ட் ஒயிட்டில் கொடுத்துருந்தோம். அது என்னடானா மறுபடியும் இந்த கலரே வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரௌன் கலர் மாதிரி வந்திருக்குது. ஆனால் நாங்கள் கொடுத்தது ஒயிட்டும் பிளாக்கும். இது எல்லாமே ஒயிட் கலரில் இருக்கும், இங்கே பிளாக் கலரில் இருந்துச்சு.
ஆமாம், ஆனால் வந்து ஒயிட்டில் இருக்கும், அவுட்லைன் மொத்தமும் பிளாக்கில் இருக்கும். அந்த மாதிரி தான் நாம் பண்ணுது.
எங்கே உங்கள் செல்லை கொடுங்க பார்க்கலாம்.
இந்த இல்லாட்டி ரிட்டர்ன் பண்ணு.
மச்சான் செல்லில் தான் ஆர்டர் போட்டோம். ஆனால் என்னக்கு போய் நாங்கள் ஆனால் கன்ஃபார்மாக பிளாக் அண்ட் ஒயிட்டு தானே போட்டோம்.
Black and black and white.
இதுக்கு முன்னாடி வாங்கினதும் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் தான் வாங்கியிருந்தோம். அதனால் சரி பார்த்து போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த கலர் எக்ஸ்சேஞ்சு பண்ணணும். அது என்னடானா
ஏன்னா செட்டும் இப்போ சோஃபா செட்டு முதல்லயே பார்த்தீங்கன்னா அதுவும் ப்ரௌனு பிளாக்கு ரெட்டு எல்லாம் மிக்சிங்காக அதே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது.
இந்தா
இங்கே ஆ இதுதானுங்க புக் பண்ணது. ஆனால் எங்களுக்கு வந்திருக்கிறது பார்த்தீங்களா என்ன கலர்னு, வேண்டான்னு நினச்ச கலரே வந்திருக்கு.
ஐயோ எக்ஸ்சேஞ்சும் பண்ண முடியாது, அது டேட்டு முடிஞ்சுச்சு.
அதில் என்னாச்சு? எத்தனை நாள் ஆச்சு வந்து?
பத்து நாள் ஆயிடுச்சு.
எத்தனை நாள்னு இது பண்ணணும்?
ஏழே நாளில் ரிட்டர்ன் பண்ணோம்.
நம்ம சோஃபாவுக்கு ப்ரௌன் கலரே தான்.
இந்த கலர். சரி, பிரச்சனை இல்லை விடு. நீ என்ன பண்ணுறது, வந்தது வந்துருச்சு.
சரி, இனி ஒன்றும் செய்ய முடியாது. இதவே வந்து போட
எங்கே அது பின்னாடி சைடு திருப்பி பார்க்கலாம். பேக் சைடு திருப்பி போட்டால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆ, இது பிஸ்கட் கலரில் பிளாக் மாதிரி வருது.
நாங்கள் எப்போவுமே வந்து sofacover பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு இப்படி போட்டிருப்போம், கொஞ்ச நாளுக்கு அடுத்து இப்படி போட்டிருப்போம்.
நீ இப்படி போட்டுக்க வேண்டியதுதான். பாருங்க, தான் இது எப்படி போட்டுக்கன்னு பாருங்கள்.
இதுவும் அப்படிதான் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஃப்ரண்ட் சைடு.
இதை பாருங்கள்.
ஆனால் இது கொஞ்ச நாளே இப்படி மொசு மொசுன்னு போயிடுச்சு. அதனால் என்ன பண்ணோன்னா இப்படி
அது இல்லாத ரொம்ப டார்க்காக இருக்குன்னு திருப்பி போட்டிருக்கா. இப்போ இதை அதைத்தான் பண்ண போகிறோம்னு எங்களுக்கு தோணுது. இது கொஞ்சம் பிளாக் வர்ற மாதிரி இருக்குது. ஆனால்
ஆனால் எங்களுக்கு ரொம்ப ஆசையாக அது எவ்வளோ நாள் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி அனுப்பினோம். என்னடானா எங்களுக்கு ஒரு பேட் லக் ஆகி போச்சு. அது அழகாக இருந்துச்சுங்க. பே பிளாக்கும் ஒயிட்டும் இருந்துச்சு. அப்போது மச்சான் சொன்னாங்க அழுக்காயிரும்னு. நான் தான் இல்லை மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் புக் பண்ணேன். ஐயோ இப்படி ஆகி போச்சு.
சரி, ஒன்று ஒன்று நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி ஃப்ரண்டில் போ ஃப்ரண்டில் இப்படி போடலாமா இல்லை திருப்பி போடலாமா, எது நல்லா இருக்குன்னு.
இதில் எப்படி இருக்குன்னு, இது நல்லா இருக்கா இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இப்போ நாங்கள் வந்து பழைய கவரு, உங்களுக்கு சோஃபா கவருக்கு வந்து ஒரே ஒரு ஐடியா கொடுக்குறோம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய கவரு. இது நமக்கு கிடைக்கிறது வந்து இவ்வளோ தான் கிடைக்கும். எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி துணியை கொஞ்சம் வச்சு ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம உள்ளே தானே சொருகி தானே விடணும். இப்போ இந்த மாதிரி இந்த மரத்தில் வர சோஃபா எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இப்படி எடுத்து உள்ளே வந்து இப்படி அமுத்தி விடணும். அப்படித்தான் செய்யணும். இப்போ நாம் வந்து இந்த துணி இல்லை அப்படின்னா இந்த இதவே வந்து இப்படி உள்ளே போடணும். இப்படி உள்ளே போடையில பார்த்திங்கன்னா எவ்வளோ இது வந்து இங்கே எல்லாமே வந்து ப்ளைனாக தெரியும், அழுக்கும் ஆகும். அதனால் என்ன எங்கள் மச்சானோட ஐடியா வந்து மேலே பார்த்தீங்கன்னா துணியை வந்து எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணிக்கிறது.
அது கொஞ்சம் லேசான துணி போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக காயறதுக்கு ஈஸியாக இருக்கும். உள்ளுக்கு அது செருகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
இது கிட்டத்தட்ட பிளாக் கலர் துணி. இது இதுவும் வாங்கி இப்போ அஞ்சு வருஷம் இருக்கும் இந்த கவர்.
ஆமாம், பிளாக் கலர் ஒரு இதுதான் இருக்கும். ஆமாம், இப்போ எங்களுது இந்த சோபா செட்டு பார்த்திங்கன்னா நாங்களே சொந்தமாக தேக்கு மரம் வாங்கி அதை கட் பண்ணி நாங்களே செஞ்சு ஆள் விட்டு செஞ்சது.
இங்கே இந்த வீட்டுக்கு வந்தப்போ வாங்க.
இப்போ எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா மூணு பேருக்கு வர்றதுக்கு சிரமமாக இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தாராளமாக நாலு பேர் வரல.
ஆனால் எங்கள் இதுலேயே
எங்கள் கவர் பார்த்தீங்கன்னா தெரியும், கவர் நடுவு மட்டும் இருக்குது.
எவ்வளோ கவர் பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த சைடு வந்து ப்ளைனாக இருக்கும்.
எங்களுக்கு பத்தில் பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் இப்போ நீளமாக செஞ்சுருக்குறோம். ஆள் வந்து கோர்ற மாதிரி ஹைட்டு அதே மாதிரி தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை ரசிச்சு அதே மாதிரி சிங்கிள் செட்டையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ரொம்ப அகலமாக இருக்கும். நாங்கள் அந்த மாதிரி தான் செஞ்சுருக்குறோம்.
இப்போ இதே பார்த்தீங்கன்னா சோஃபா கவரு இப்போ நான் உங்களுக்கு ஒன்று போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து நான் சொல்கிறத விட உங்களுக்கு போட்டு பார்த்தா தெரியும். இது எது கீழே எது மேலேன்னு தெரில, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது.
யூ யூ மாதிரி இருக்கிறது வந்து இது வந்து கீழே எங்கே காமி எங்கே
இல்லை, ரெண்டுமே ஸ்கொயராக தான் இருக்குது.
இல்லை மேலேயா? இல்லை இதுதான் மேலே லேசாக வளைஞ்ச மாதிரி இருக்குது.
அதான் வளர்ந்த மாதிரி இருக்கும்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக தான் இருக்கும். இல்லை இப்படி இருக்குது.
இல்லை, மேலே உள்ளுக்கு போகும்போது
இப்போ இந்த துணியை வந்து நம்ம இது மொத்தம் எவ்வளோ எவ்வளோ சொருகிடுவோம். இவ்வளோ சொருகையில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பேலன்ஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த டிசைனும் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடும்.
அந்த பூ வந்து தெரியாது உங்களுக்கு.
இந்த பூவும் வந்து உள்ளே போயிடும்.
மூணு
இப்போ இதே மேலே துணியை வச்சு அடிச்சிட்டோம்னா இது வரைக்கும் இருக்கும். அப்படிங்கிறது நமக்கு ஃபுல்லாக கவர் ஆகிக்கும்.
நம்ம ஃபுல்லாக கவர் ஆகிக்கும்.
இந்த டிசைனும் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும்.
ஆனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்த கவரை விட எங்களுக்கு இது அகலமாகவே இருக்குது, இறக்கமாகவே இருக்குது.
பெருசு நல்லா அகலமாக இருக்கு.
அது ஒரு வகையில் எங்களுக்கு இப்போ ஒரு சந்தோஷமாக போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குது.
பரவாயில்ல. இல்லை போடங்காட்டி நல்லா தான் இருக்கு.
ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னும் அழகா இருக்கும்.
இங்கே திருப்பி போடு.
இது எடுப்பு இருக்காது அந்த அளவுக்கு.
ஆ, இது கொஞ்சம்
யானை வந்து இதில் வந்து கிளியராக தெரியாது.
இது கொஞ்சம் அதனுடைய எடுப்பு இல்லை. போர் அடிக்கும்போது நம்ம என்ன திருப்பி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இதுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இது அதே மாதிரி மேலே துணி வச்சு அடிச்சுட்டு வந்துடுறேன். பார்த்தீங்கன்னா என்னோடது துணி கொஞ்சம் இருக்குது. அந்த துணியவே வந்து மேலே அடிச்சுட்டு
இது இது துணி ஒன்றும் இல்லைங்க, இது கேரளா முண்டு சேரீன்னு சொல்லி எடுத்ததுங்க. ஆசை ஆசையாக ஒரு நாள், அதாவது இங்கே ஆற்றுக்கால் பொங்கலுக்கு ஒரு நாள் கட்டுனதானுங்க. அதுக்கப்புறம் கட்டாத விட்டு அது மொத்தம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி ஒரு கரை பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுலேருந்து அதை அப்படி.
சாரீ வந்து இது நல்ல சாரீ தான். சரி வேஸ்ட்டாக தான் இருக்குது. அதனால் இது பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாம் ஒரு மாதிரி தான் இந்த மாதிரி அழுக்கு இதாட்ட இந்த பூப்பல்ல ஆகும் இல்லைங்களா. இங்கத்த கிளைமேட்டுக்கு நம்ம கலர் சாரியாக இருந்தால் தெரியாது. இங்கத்தவங்களாம் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க, எடுப்பாங்க. நான் வந்து என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு கட்டுறதுனால அது என்ன ஆயிடுச்சு, வேஸ்ட்டாக போயிடுச்சு. நானும் வாஷ் பண்ணி பார்த்தேன். நீ ட்ரை வாஷ் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு வேறு சாரியே எடுத்துக்கலாம். அதனால் சரி இதை வந்து கட் பண்ணி இதுக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் <laughs> எடுத்துகிட்டு வந்திருக்கேன். யாருக்காச்சும் கொடுத்தா கூட கட்டுவாங்க. இருந்தாலும் நம்ம இப்படி இருக்கிறத வந்து எப்படி கொடுக்கறது, நல்ல சாரியாக கொடுத்தா பரவாயில்ல. இதுக்கு ப்ளவுஸும் இருக்குது. சரி அது வந்து வேறு நம்ம மிஸ்மேட்சோடு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் இந்த சாரீ தான் கட் பண்ணி இப்போ ஜாயின் பண்ண போகிறேன்.
ஆமாங்க. ஆனால் போன தடவை பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது பிளாக் கலர் என்னுடைய வேஷ்டிங்க, அதுவும் புதுசு தானுங்க. அது பார்த்தீங்கன்னா ராஜமாணிக்கன்னு சொல்லி ஒரு மம்முட்டியோட ஒரு மலையாள படம் வந்ததுங்க. அந்த டைமில் அந்த மாதிரி ஒரு வேஷ்டி ஒன்று வா எடுத்து அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். பிளாக் வேஷ்டியாக இருந்தாலும் கரையில் ஒரு மாதிரி வந்திருக்கும். அது ஒரு டைம் கட்டணுங்க. அப்புறம் பார்க்கறக்கே எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு
சரியா போச்சு. உங்களது ஒன்று என்ன.
அதை ஒருக்கா கட்டிட்டு போட்டது. அது போன டைம் என்னுடைய வேஷ்டி இதாகிடுச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா இவங்களோட சேரீ இப்போ அது யூஸ் ஆகுது. சரி, இது வந்து கட் பண்ணி அடிக்கலாங்க.
சரி ஓகே, இதை வந்து கட் பண்ணி எந்த அளவுனா மேல் நம்ம உள்ள சு அமுத்தி விட்றோம் இல்லைங்களா, கீழே வச்சு அடிச்சிடாதீங்க. மேலே வந்து இந்த அகலத்தை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி அடிச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு அடி கட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்குது.
இந்த அளவுக்கு நான் இப்போ பழசில் காமிச்சு
பத்து இன்ச்சிலிருந்து பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும், பத்து இன்ச்சு ஓகே, வேணும்னா பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் ஒரு அடி வேணாலும் வச்சுக்கலாம். அது ஒரு அடி இருக்கும்.
ரொம்ப வந்து பின்னாடி அமுத்தி விட்டோம் அப்படின்னா நம்ம என்னதான் பண்ணாலும் வெளியில் வராது.
கொஞ்சம்
இல்லைன்னா குட்டீஸ்லாம் ஏறி குதிச்சு ஏதாச்சும் பண்ணாங்க அப்படின்னா வெளியே வந்துடும். அதனால் நீங்கள் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வச்சிட்டிங்கன்னா
ஒரு அடிக்கு மேலே ஒரு அடி வச்சிட்டிங்கனாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. அதுக்கு மேலே இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. எவ்வளோ தான் போட்டு அது குதிச்சு இழுத்தாலுமே எவ்வளோ வெளியே வந்தாலும் கொஞ்சம் இதாக இல்லாத கீழே விழுவாத இருக்குது,
அது பார்த்தீங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறது தெரியாது. நீங்கள் தெரியும் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம், தெரியவே தெரியாது.
தெரியாது,
ஏன்னா அதெல்லாம் பின்னாடி சைடு தான் போயிடும், அதனால் தெரியாது.
அது உள்ளே போயிடும்.
சரி ஓகேங்க, நான் அதை போய் ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எப்படின்னு. போட்டுட்றலாமா?
ஆ போட்டு விட்டுலாமே.
பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் வச்சு அடிச்சிட்டேன். இந்த மாதிரி இது கீழே வச்சு அடிக்கணும், நான் அப்படியே சொல்லாம விட்டுட்டேன். கீழ் துணிக்கும் மேல் துணி ரெண்டு துணிக்குமே வச்சு அடிக்கணும்.
அதை எடுத்து காமி, கீழே அந்த இது பண்ணியிருக்கிறத கீழேயுமே அதை எடுத்து காமிச்சின்னா அவங்க பார்க்குறாங்க.
இது வந்து கிழிச்சு வச்சு நாங்கள் கிழிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா கீழ் துணிக்குமே அதே மாதிரியே வச்சு இதே மாதிரி வச்சு
ஏன்னா அடிச்சு விட்டிங்கன்னா கம்முன்னு போயிடும். ஏன்னா கோந்து நம்ம அப்படி இப்படின்னு நெவரும் போது வெளியே இழுத்துக்கிட்டே வரும். இதாக இருந்ததுன்னா அப்படியே ஓரளவுக்கு பிடிச்சி நின்றுக்கும், உள்ளுக்க துணி எக்ஸ்ட்ரா இருக்கிறனால. அதனால கீழே வச்சு அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
புது கவர் போட்டுடலாங்களா?
தங்குட்டி இப்போ அம்மா ஹெல்ப் பண்ண ஓடுங்க. ஆ நீ அந்த கோட்டில் பிடி.
ஓகே, சுண்டி வந்தாச்சு, சுண்டி.
ஆ சுண்டலி வந்தாச்சு.
அது நேராக பிடிச்சி உள்ள தள்ளு.
ஆ மேலே தூக்கி இது பண்ணுங்க. ஆ
உள்ள ஒயிட் தெரியாத மாதிரி உள்ள தள்ளு.
நல்லா அந்த லாஸ்ட்டு. ஆ
ஓகே இறங்கு.
இங்கே ஓ பரவாயில்லையே, அந்த இதை விட இந்த அளவு ஓரளவுக்கு ஃபுல்லாக இதாகிடுச்சு.
ம்
ஆ ஓகே, இது பெஸ்ட்டு.
அழகா இருக்கு. இதுக்கு இது மேட்ச் ஆகுதோ?
இது ஆ மேட்ச் ஆகுது, சூப்பராக இருக்குது. ஆமாம், ஸ்க்ரீனுக்கு அதுக்கு மேட்ச் ஆகுது. அதுவும் இல்லாத இது நல்லா பரவாயில்ல, நல்லா ஓரளவுக்கு நீளம் இருக்குது. நீளம் இருக்கனால ஃபுல்லாக கவர் ஆகிக்கிச்சு. இன்னும் மே அல்ல இன்னமும் மேலே இருக்கிறது கீழே இழுத்துடு.
ஓகே, இது எல்லாத்தையும் போட்டுட்டு அவ்வளோதான்.
அந்த பூ தெரியலையே, இல்லை இழுக்கலாமே. அந்த எக்ஸ்ட்ரா துணி வச்சுக்கோ, நல்லா ஒயிட் தெரியாது.
இனி வந்து ஒயிட்டு
இந்த லாஸ்ட்டில், இந்த லாஸ்ட்டு கிழக்கு லாஸ்ட்டில் இன்னும் கொஞ்சம் கீழே ஒரு வரிசை பூ தெரிஞ்சால் கூட போதும். ம் ஓகே டன், போதும், நல்லாயிருக்கு.
எல்லாத்தையும் விரிச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறோம்.
ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே இது வந்து உள்ளுக்கு எப்படி போடுறாங்கன்னு பாருங்கள். உள்ளுக்கு அப்படியே சரி விட்டால் போதும். ஏன்னா மேலே உள்ளது தனி பீஸு, கீழே உள்ளது தனி பீஸு. நம்ம அந்த குஷன் வந்து மேலே உள்ளது கீழே உள்ளது நம்ம தனியாகவே எடுத்துக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்னது மட்டும் தனியாக இருக்கும். அதில் அப்படியே எடுத்து மேலே சரி விட்டுக்கலாம், கீழே அதே மாதிரி உள்ளுக்கு சரி விடுற மாதிரி தான் அந்த சோஃபா உடைய அந்த குஷன் செட்டு. அதனால் வந்து கவர் போடுறதுக்கு நமக்கு இந்த மாதிரி ஈஸியாகவும் இருக்கும்.
இப்போ பாருங்கள், எல்லாம் போட்டாச்சு. பழசுக்கும் புதுசுக்கும் எப்படி இருக்குது பாருங்க. பழசு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபுல்லாக கவராக இருந்தது. இந்த கவர் ஃபுல்லாக கவராகி சூப்பராக பக்காவாக இருக்குது பாருங்கள்.
எப்படி இருக்குது குட்டி? நல்லா இருக்குல்ல?
ஆனால் நாங்கள் நிஜமாலுமே இந்த மாதிரி எதிர்பார்க்கல. ஆனால் இதே நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். சரி பரவாயில்ல, இருந்தாலும் இதை ஓரளவுக்கு எங்களுக்கு அந்த கலர் இல்லாட்டி இந்த கலர் இருந்தாலும் ஒரு எண்பது சதமானாலும் எங்களுக்கு ஓரளவுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், எங்கள் சின்ன குட்டி போய் படுத்து அங்கே பாருங்க, நல்லா இருக்கா?
இந்த கவரை கிழிக்கிற முதலாளி இவன் தான்.
ஆமாம், இவர் தான் போட்டு படுத்து உருண்டு.
படுத்து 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 உருண்டு நான் இப்படி உருண்டாலும் பாத்தீங்கன்னா கவர் வந்து கீழே வராது.
ஆமாம், இது போதாதுன்னு இப்படித்தான் விழுந்து இறங்குவார். நேராக இறங்க மாட்டார், இப்படி தான் இறங்குவார். அப்போ கொஞ்ச நேரத்தை பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு போய் தலகாணி எடுத்து வந்து பெட்ஷீட் கொண்டு வந்து போட்டு படுத்து அங்கிட்டு இங்கிட்டு போட்டு உருண்டுக்கிட்டு இருப்பார். இவருக்கு அதுதான் வேலையே. இங்கே
எந்த
எந்திரிங்க சார்.
கொஞ்ச நேரம் நீட்டா இருக்கட்டும் விடுறா. ஓகே.
இனி அடுத்து வந்து ஒரு ஹெல்த்தியான குக்கிங் ரெசிபி என்னென்னு பார்க்கலாங்களா? கருகாப்பில் வச்சு இன்றைக்கி கருவேப்பிலை தொக்கு தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருகாப்பிலை நல்லா கழுகிட்டு தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் அரை ஸ்பூன் கடுகு, எண்ணெய் ஒன்றும் சேர்க்க வேண்டாம், அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்குங்க. அதே மாதிரி அரை ஸ்பூன் மல்லி, முழு மல்லி அரை ஸ்பூன் போட்டு கால் ஸ்பூன் வந்து வெந்தயம், இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடுகு வெந்தயமெல்லாம் பார்த்திங்கன்னா வெடிக்கும், அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கங்க. அதே மாதிரி வெந்தயம் வந்து லேசாக கலர் மாறுச்சு அப்படின்னா போதும், ரொம்ப கறியை விட்றாதீங்க. இப்போ வந்து நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதே பேன்லேயே வந்து இந்த தொக்குக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் சேர்த்தணும் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த நல்லெண்ணெய் வந்து சூடான உடனேயே நம்ம க வச்சுருக்கிற கருகாப்பிலை எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா வணக்கிட்டே இருங்க. இதுவும் அதே மாதிரி வந்து ரொம்ப போட்டு கலர் மாறுற அளவுக்கு போட்டு வணக்க வேண்டாம். இது பச்சை கலரில் இருக்கும், ஆனால் பார்த்திங்கன்னா லேசாக அந்த எண்ணெயெல்லாம் அப்சர்வ் ஆகி கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி தெரியும். உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும். டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு செகண்ட்லேயே பார்த்திங்கன்னா, ஏன்னா வடசட்டி வந்து சூடாக இருக்கும், அதனால் நம்ம டக்குன்னு போட்டு வணக்கையிலேயே சீக்கிரம் வணங்கிரும். இந்த மாதிரி வந்து கலர் மாற வேண்டாம். கலர் மாறுச்சு அப்படின்னாலும் கொஞ்சம் கச்சல் அடிக்கும். அதனால் கொஞ்சம் பச்சையாக இருக்கையிலேயே எடுத்து நம்ம நே ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூடவே இதையும் எடுத்து போட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாம். உங்களால் வந்து எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் அரைங்க. சூடாக அரைச்சோம் அப்படின்னா நல்லா நைஸ் ஆகாது. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ் புளி, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆறிடுச்சு. இந்த கருகாப்பில் வந்து அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு தான் எங்கள் மிக்சி அரைச்சிச்சு. இனி வந்து அதே பேன்லேயே நல்லெண்ணெய், எதுக்கு இதுக்கும் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் வந்து இந்த கரண்டியில் ஒரு எட்டு கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். எங்களுக்கு வந்து சின்ன குழி கரண்டி தான். அதில் வந்து எட்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் சூடான உடனே அரை ஸ்பூன் கடுகு, மறுபடியும் கொஞ்சமாக வெந்தயம். இது வந்து நம்ம ஏற்கனவே அதுலேயும் போட்டிருக்கோம், இதுலேயும் போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ வெந்தயம் கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேலு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன சின்ன பூண்டாக இருந்துச்சு, அதனால் ஒரு பத்து இருபது பூண்டை வந்து தொளிச்சு போட்டிருக்கேன். இது வந்து உங்கள் நீங்கள் கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கலாம். இப்போ பூண்டு வந்து நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். அது கூடவே வந்து ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டு இது ரெண்டுமே வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடணும். எண்ணெயிலே வந்து நல்லா வணக்கிக்கிங்க. அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம், பெருங்காயத்தையும் போட்டு எண்ணெயிலே வந்து நல்லா வணக்கலாம். இது தொக்குக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்தி ஊற்றுனீங்க அப்படின்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நாம் கொஞ்ச நாளைக்கு ஒரு பத்து நாளைக்கு வெளியிலே வச்சுருந்தாலும் ஒன்றும் ஆகாது. எண்ணெய் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு வேண்டாம் எண்ணெய் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சுக்கணும். பார்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கருகாப்பிலையும் அதுக்குள்ளேயே போட்டு லேசாக அந்த எண்ணெயெல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்குங்க. இப்போ வணங்கினதுக்கப்புறம் நான் புளி வந்து கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதையும் புளி தண்ணியும் உள்ளே ஊற்றி நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா ஒரு கொதி வரையில் நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காரம் வந்து எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வர மிளகாத்தூள் போட்டுக்குங்க. காரம் வந்து கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கெலாம் வந்து வந்து பிசைஞ்சு சாப்பிடையில கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்குங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரும். சிம்மிலே வச்சுருங்க அடுப்பை. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சமாக வந்து வெல்லம், வெல்லம் இருந்தாலும் போடலாம், நாட்டு சர்க்கரை எது இருந்தாலும் கொஞ்சமாக. ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு அந்த காரம், புளிப்பு, இந்த இனிப்பு எல்லாம் கூட பேலன்ஸ் செய்யல டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கடைசியாக பார்த்திங்கன்னா வடைச்சட்டியிலே ஒட்டாமல் இதே ஸ்டேஜில் இருக்கும். இந்த ஸ்டேஜில் எடுத்து பாருங்கள், சூப்பராக கருகாப்பில் துவையல் வந்து ரெடி ஆயிரும். இது பார்த்திங்கன்னா சூடான சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை நான் திரும்ப வந்து மீட் பண்ணுறேன். Thank you.